Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய ட்ராவல் வீடியோ பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் ஒரு சுற்றுலா தலத்துக்கு. இங்கேருந்து எம்ஜிஎம் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் எம்ஜிஎம் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம். கோவளத்துக்கு 2 ஸ்டாப்பிங் முன்னாடி தாங்க இந்த எம்ஜிஎம் இருக்குது. எம்ஜிஎம் அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் இன்றைக்கி போக போகிறேன். அடுத்த வீடியோவில் என்ஜாய் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க. நான் ஏறின இந்த Bus588 தாங்க. இங்கேருந்து ரைட் கட் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகிறது தாங்க நம்மளோட ECR road. இதில் ஃபஸ்ட்டு நிற்கிற பஸ் ஸ்டாப் தாங்க மருந்தீஸ்வரர் கோவில் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் RTO bus stop. ஆர்டிஓக்கு அடுத்ததாக வர்றதாங்க கொட்டிவாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த கொட்டிவாக்கத்தில் ஒரு சூப்பரான மீன் மார்க்கெட்டும் இருக்கு. கொட்டிவாக்கம் தாண்டின உடனே இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறது தான் பாலவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. ஆனால் பஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கல. பாலவாக்கம் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே வர்றது தான் சின்ன நீலாங்கரை பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க நீலாங்கரை பஸ் ஸ்டாப். நீலாங்கரைக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறதாங்க புகாரி ஹோட்டல் பஸ் ஸ்டாப். இப்போ நீங்க பார்க்கறது தான் வெட்டுவாங்கேணி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த வெட்டுவாங்கேணிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குங்க. இப்போ வெட்டுவாங்கேணி தாண்டின உடனே நிற்கிறது தான் சாய்பாபா கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. சாய்பாபா கோயிலுக்கு அடுத்ததா பஸ் நின்னது பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க ஈஞ்சம்பாக்கம் பஸ் ஸ்டாப். நீங்க விஜிபி போகணும்னா இந்த பஸ் ஸ்டாப்ல இறங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததா விஜிபி பஸ் ஸ்டாப்லயே இப்போ பஸ் நிற்குங்க. நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிற்க போறது தாங்க VGP golden beach bus stop.
இந்த கோல்டன் பீச் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா விஜிபி கோல்டன் பீச்சும் போகலாம், ஸ்னோ கிங்டம் போகலாம். அண்ட் அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விஜிபி மெரைன் கிங்டமுக்கும் போகலாங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே இப்போ புதுசாக விஜய் பார்க்னு ஒரு தியேட்டரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படத்துக்கு போகணுன்னா கூட இந்த விஜிபி பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா போதுங்க. விஜிபிக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்பு. இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் உங்களுக்கு சோழிங்கநல்லூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. அதுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தான் பனையூர் பேருந்து நிறுத்தம். பனையூருக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் நயினார்குப்பம் பஸ் ஸ்டாப். நயினார் குப்பத்துக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க உத்தண்டி பஸ் ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் உத்தண்டியில இருக்கிற பிவிஆர் தியேட்டர். அது தாண்டின உடனே வர்றதாங்க இந்த டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டி ஒரு 500 மீட்டர்ல இருக்கிறது தான் இப்போ நீங்க பார்க்க போற இந்த கானத்தூர் பேருந்து நிறுத்தம். இந்த பஸ் ஸ்டாப்ல நீங்க இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல மாயாஜால் தியேட்டருக்கெல்லாம் போக முடியுங்க. கானத்தூருக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க மீரான் நகர் பஸ் ஸ்டாப். இந்த இடத்துல நீங்க முட்டுக்காடுன்ற போர்டை பார்க்கலாம். இது தாங்க முட்டுக்காடு பஸ் ஸ்டாப். நீங்க போட்டிங்லாம் போறதா இருந்தா முட்டுக்காடு போட் ஹவுஸ்ன்னு சொல்லியே டிக்கெட் எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு அதுக்குண்டான ஃபேரோட டிக்கெட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க MGM bus stop. Okay viewers, இப்போ நம்ம இந்த எம்ஜிஎம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். உங்களுக்கு திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 588 அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு 109 வரும், 588 வரும். எந்த பஸ்ஸில் ஏறினாலும் நீங்கள் இந்த எம்ஜிஎம் வந்து ரீச் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போது நான் வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 மினிட்ஸில். இப்போது அடுத்ததாக நீங்கள் இங்கே என்ஜாய் பண்ண வரும்போது பார்க்க போகிறது இந்த டிஸ்ஸி வேர்ல்டு தான். நம்ம நெக்ஸ்ட்டு இந்த எம்ஜிஎம் டிஸ்ஸி வேர்ல்டில் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோன்ற வீடியோவை பார்க்கலாம்.